ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயந்தான் பார்க்க போகிறோம். அதாவது சில வேளைகளை நாம் சாயம் போகிற துணிகளை மற்ற துணிகளோட சேர்த்து நாம் துவைக்க வச்சுருப்போம். அந்த டைமில் இந்த மாதிரி சாயம் போகிற துணிகளோட சாயம் மற்ற துணிகளில் ஒட்டி இருக்கும். ஆனால் அந்த துணிகளிலிருந்து அந்த சாயத்தை போக்குறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். ஆனால் இந்த மாதிரி இந்த வீடியோவில் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கூடவே நாம் பென்னு, பேனா இந்த மாதிரி கரைகள் நம்ம துணிகளில் பட்டுச்சு அப்படின்னா அதையும் நாம் எப்படி ரிமூவ் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், என்னோடய துணிகளில் இந்த மாதிரி சாயம்தான் பட்டிருக்கு. நான் வந்து ஒரு பிங்க் கலர் ப்ளவுஸு இந்த மாதிரி துணிகளோடு சேர்த்து ஊற வச்சதால் அந்த பிங்க் கலர் சாயம் எல்லாம் இந்த துணியில் பட்டு இருக்குது. ரெண்டு துணியுமே புதுசு துணி தான், ரெண்டுமே குழந்தைங்களோட துணி. ஒன்று வந்து பேண்ட்டு, இன்னொன்று வந்து என் குழந்தையோட டாப் ஒன்று. ஸோ இந்த துணிகள்லேருந்து நாம் இந்த சாயத்தை எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ப்ளவுஸ் ஊற வச்சதால தான் இந்த மாதிரி பிரச்சனை வந்துடுச்சு. ஸோ நம்ம எப்போவுமே ப்ளவுஸ் இந்த மாதிரி சாயம் போகிற துணிகளெல்லாம் ஊற வைக்கும்போது தனியாக எடுத்து துவைக்கிறது ரொம்ப நல்லது. பாருங்கள், எந்த அளவுக்கு சாயம் பட்டிருக்குதுன்னு, அங்கங்கா பட்டு இருக்குது நமக்கு. நான் வந்து பிங்க் கலர் துணி தான் கூட வச்சுருந்தேன். ஆனால் வந்து இப்போ பார்க்குறதுக்கு ஒரு வாடாமல்லி கலர் சாயம் பட்டது மாதிரி இதில் இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம எப்படி போக வைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாம் எப்போவுமே துணி துவைக்கிற ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாங்க. இந்த பாத்திரத்தில் நாம் அந்த துணி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றணும். ஸோ இப்போ தண்ணி ஊற்றியாச்சு. இதுக்கப்புறம் நாம் என்ன போட போகிறோன்னா, ஒரு டீஸ்பூனுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்ப சோடா, சமையலுக்கு யூஸ் பண்ணுற சோடா ஒரு ஸ்பூன் போட்டுட்டு ஒரு ஸ்பூனுக்கு வினிகர் ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணிக்கு நம்ம இந்த அளவு வினிகர் ஊற்றினா தான் நமக்கு எஃபெக்ட் கிடைக்கும். ஸோ இந்த அளவு ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும் நம்ம கையிலேயே. இப்போ நம்ம இந்த துணியை வந்து இதில் ஒரு அரை மணி நேரம் ஊற வைக்கணும். அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன். இப்போ நம்ம அரை மணி நேரம் இதை ஊற வச்சிடலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட் இது, கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, நம்ம சட்டையிலையோ இல்லை டிஷர்ட்லேயோ இல்லை சாரீலையோ இந்த மாதிரி பென் அல்லது பேனா கரை பட்டிருந்துச்சு அப்படின்னா நம்ம எப்படி வந்து ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா, இதில் நாம் ஒரு டீஸ்பூனுக்கு வினிகர் எடுத்து ஊற்றிக்கலாங்க. பாருங்கள், ஒரு டீஸ்பூனுக்கு வினிகர் இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி நல்லா ஊற்றிக்கலாம். எல்லா இடத்துலையும் படணும் வினிகர் ஊற்றும் போது. ஸோ எல்லா இடத்துலையும் இந்த மாதிரி நல்லா ஊற்றி விட்டுக்கலாம். அடுத்ததாக நம்ம எடுக்க போகிறது என்னென்னா லைசோல். இதில் ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கலாம். இதில் ஒரு டீஸ்பூனுக்கு எடுத்து அந்த கரை மேலேயே நம்ம ஊற்றிக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி நம்ம ஊற்றி விடணும். அப்போ தான் நமக்கு நல்லா ரிமூவ் ஆகும். பாருங்கள், ஊற்றும் போதே வந்து நல்ல எஃபெக்ட் கிடைக்கும். அதில் இருக்கிற சாயம் எல்லாம் அப்படியே வெளியே வர மாதிரியே இருக்கும் நமக்கு பார்க்கும்போதே. இப்போ லைட்டாக நம்ம ப்ரஷ் பண்ணி கொடுக்கலாங்க. லைட்டாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி கொடுத்துட்டு நம்ம ரிமூவ் பண்ண வேண்டியதான். இப்போ கொஞ்சமாக தண்ணி எடுத்து நம்ம கையிலேயே கசக்கி கொடுத்தாவே போதுங்க, அழகாக ரிமூவ் ஆகும். பாருங்கள், கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நம்ம வந்து கையிலேயே கசக்கி கொடுக்கணும். நாம் பெரிய ப்ரஷ் போட்டு, அதாவது துணி துவைக்கிற ப்ரஷ் போட்டெல்லாம் நம்ம ப்ரஷ் பண்ணக்கூடாது. அப்படி ப்ரஷ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து கரை வந்து அந்த அளவுக்கு சீக்கிரம் ரிமூவ் ஆகாது. அதை விடையும் இந்த மாதிரி நம்ம துணியை கையிலேயே வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா நம்ம உரசி கொடுக்கணும். இந்த மாதிரி பண்ணும்போது தான் நமக்கு வந்து நல்லா அழகாக கரை போயிடும். பாருங்கள், இந்த அளவுக்கு கரை வந்து ரெண்டு டைம் நம்ம பண்ணும்போதே போயிடுச்சு. இப்போ வந்து நம்ம லைட்டாக மறுபடியும் ஒரு டீஸ்பூனுக்கு வினிகர் இந்த மாதிரி அதே கரையில் ஊற்றி கொடுக்கலாம்.
இப்போ நீங்கள் மறுபடியும் முதல் டைம் பண்ண மாதிரியே நல்லா கையிலேயே வச்சு உரசி கொடுத்தீங்கன்னா ரொம்ப அழகாக நமக்கு கரை எல்லாமே போயிடும். பாருங்கள் எந்த அளவுக்கு இப்போ வந்து கரை போயிருக்குதுன்னு. முதல்ல இருந்ததுக்கும் ரெண்டாவது இருந்ததுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. இப்போ நாம் எப்போவுமே ஒரு சட்டை எப்படி துவைப்போமோ அந்த மாதிரி நம்ம துவைச்சி எடுத்தாவே அதில் வந்து எந்த வித அடையாளமும் இல்லாமல் நமக்கு சூப்பராக ரிமூவ் ஆகி கிடச்சிடும். இப்போ பாருங்கள், நம்ம துணி துவைக்கிற அதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு டீஸ்பூனுக்கு கல்லுப்பு போட்டுட்டு அதில் நம்ம துணி துவைக்கிற பவுடர் ஒரு டீஸ்பூனுக்கு போட்டுட்டு அந்த துணியை நம்ம ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு துவைச்சி எடுத்தோம் அப்படின்னா அதில் வந்து இங்கு கரை பட்டுச்சு அப்படின்னு அடையாளமே இருக்காது. இப்போ நம்ம நார்மலாக இந்த துணியை துவைக்கிற மாதிரி துவைச்சி எடுத்துடலாம். இதை வந்து ஊற வச்சுட்டு இப்போ நம்ம முன்னாடி ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதாவது சாயம் பட்டிருந்த துணி, இந்த துணி எப்படி துவைச்செடுக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சதுக்கப்புறம் அது எந்த அளவுக்கு நமக்கு ரிமூவ் ஆயிருக்குது அப்படின்னு லைட்டாக தான் நமக்கு ரிமூவ் ஆயிருக்குது, நல்லா ஊறி போயிருக்கும். இப்போது இந்த டைமில் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா நம்ம குளிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா சோப்பு, அந்த சோப்பை வந்து மேலேயே போட்டு நம்ம துவைச்சி எடுக்கணும். பாருங்கள், நார்மலாகவே நம்ம துணி துவைக்கிற சோப்பை விட நம்ம உடம்புக்கு போடுற சோப்பு யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய கரைகள், அதாவது துணியில் இருக்கிற கரைகள் எல்லாமே போகும். இப்போ வந்து நான் துணி துவைக்கிற சோப்பு யூஸ் பண்ணல, நம்ம உடம்புக்கு போடுற சோப்பே வந்து இப்போ லைட்டாக போட்டுட்டு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தாவே போதும். ரொம்ப அழகாக ஒரு துணியோட சாயம் மற்ற துணியில் பட்டிருந்துச்சு அப்படின்னா அதை போக வைக்கிறதுக்கு நம்ம ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுவோம். அதுவும் புது துணியாக இருந்துச்சுன்னா ஐயோ அப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு நம்ம ரொம்ப கவலைப்படுவோம். அதை போட்டு கல்லில் போட்டு தேய்ப்போம், ப்ரஷ் போட்டு ப்ரஷ் பண்ணுவோம். இது எதுவுமே நமக்கு நல்ல பலனே கொடுக்காது. மாறாக வந்து அந்த துணி வந்து நமக்கு கிழிஞ்சு தான் போகும். ஆனால் அந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல நல்ல பலனே கொடுக்கும். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா ரிமூவ் ஆகிடுச்சு நமக்கு. துணியில் இப்போ போன மாதிரி இருக்குதே, இது காஞ்சு போனதுக்கப்புறம் நமக்கு தெரியுமா அப்படிங்கிற டவுட்டு கூட உங்களுக்கு வரலாம். கண்டிப்பாக வந்து வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். நான் வந்து காய வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன். அதில் வந்து ஸ்டெயின் இருக்கா இல்லையா அப்படின்னு நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், புதுசாக வாங்கின டாப்பு நம்ம எப்படி வாங்கினோமோ அதே மாதிரியே நமக்கு திரும்ப கிடச்சிருக்குது. இப்போ பாருங்கள், அந்த பேண்ட்டில் கூட நமக்கு இருக்குது. பேண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் கெட்டியான துணி. துணி வந்து ரொம்ப கெட்டியாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கையில் கசக்குனா எல்லாம் நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்காது. அதனால நம்ம ஸ்க்ரப்பர் வச்சு இந்த மாதிரி ஸ்க்ரப் பண்ணி கொடுத்தா தான் நமக்கு வந்து சாயம் போகும். பாருங்கள், ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஸ்க்ரப் பண்ணி கொடுத்துட்டோம். இப்போ நம்ம தண்ணி ஊற்றி பார்க்கலாம், எல்லா சாயமுமே போயிடுச்சு. இப்போ நான் வந்து காய வச்சு காமிக்கிறேன். பாருங்கள், நீங்களே பார்த்து சொல்லுங்கள். மூணு துணியுமே துவைச்சி நம்ம காய போட்டாச்சு, நல்லா காஞ்சு போயிடுச்சு. துணி வந்து ஃப்ரெஷ்ஷாக அழகாக இருக்குது, எந்த விதமான கரையுமே அதில் இல்லை. நம்ம வாங்கும்போது நமக்கு அந்த துணி எப்படி இருந்ததோ அதே மாதிரி துணி நமக்கு திரும்ப கிடச்சிருக்குது. உங்கள் துணியிலும் இந்த மாதிரி கரை பட்டிருக்குது, சாயம் பட்டிருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இந்த மெத்தடில் நீங்கள் துவைச்சி எடுத்தீங்க அப்படின்னா இந்த டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.